நம்ம ஷாப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா ஃபேஷன்ஸுங்க. நம்ம திருப்பூர் அனுப்பர்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்குது நம்ம கம்பெனி. 50 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க. 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹை ரேட்டே வந்து 130 ரூபாயிலேயே முடிச்சிருவாங்க. ஸ்டார்டிங் சொன்னது 50 ரூபா ரேட்டுங்க. இது 50 ரூபாங்க.
50 ரூபா,
இது வந்துட்டு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 82 ரூபா.
82 ரூபா,
இந்தாங்க, இது வந்து உங்களுக்கு 75 ரூபா வரும்.
75 ரூபா. அண்ணா இது ஒரு கட்டுக்கு எவ்வளோண்ணா இருக்கும்?
75.
இது
ஆனால் எல்லாமே 15 18ங்க. வந்து ரேட் வந்து 70 ரூபா வருங்க. இதோட ரேட்டு 70 ருபீஸ்.
70.
இந்தாங்க, இது 64.
ஓகே, 64 தான்.
இந்தாங்க, இது வந்து 62, 98 ரூபா வருங்க. இது வந்து டிசைன் ஃபேப்ரிக்கு 105 ரூபா வருங்க. இது வெனம்ல ஹெவி GSM 5 ஸ்லீவுங்க.
இது சூப்பராக இருக்கே, சூப்பராக இருக்கே.
ஆமாங்க, ஹெவி GSM 5 sleeve. இதில் வந்து உங்களுக்கு கட்டுக்கு 2 பிரிண்ட் வந்துடும். வெறும் 107 ரூபா தாங்க. இது எம்போஸ்டு 5 ஸ்லீவ் டிஷர்ட்டுங்க. வெறும் 98 ரூபா தான். 105 ரூபாங்க ரேட்டு. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபுல்லாகவே பிரிண்ட் வேறு வேறு பிரிண்ட் வந்துட்டே இருக்குங்க. எல்லாமே பிளாஸ்டால் பிரிண்ட்டு. பிரிண்ட்டினுடைய குவாலிட்டி வந்து பார்த்துக்குங்க. இது வந்து எதுவுமே போகாது, ரப்பர் மாதிரி இருக்குங்க பிரிண்ட்டு.
மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரெஸ் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இப்போ நீங்கள் menswear வச்சிருக்கீங்க, ஒரு ட்ரெஸ் ஷாப் வச்சிருக்கீங்க, ரொம்ப கம்மி ப்ரைஸில் நீங்கள் ஒரு கலெக்ஷன், ஃபுல் கலெக்ஷன் உங்கள் ஷாப்புக்கு நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணலாம். இது ஃபேக்ட்ரி, ஆக்சுவலாக ஷாப் கிடையாது. அதேமாதிரி புதுசாக நான் வந்து ட்ரெஸ் ஷாப் ஓப்பன் பண்ண போகிறேன், menswear ஓப்பன் பண்ண போகிறேன், குறைஞ்ச முதலீட்டில் அதிக லாபம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய்ண்ணா, வணக்கம். நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம ஷாப்போட டீட்டெயில் சொல்லிடுங்க, அட்ரஸ், லொகேஷன்.
ஆனால் நம்ம ஷாப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா ஃபேஷன்ஸுங்க. நம்ம திருப்பூர் அனுப்பர்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்குது நம்ம கம்பெனி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கு தகுந்தது எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறாங்க. ஓன் ப்ரொடக்ஷன் எல்லாமே. Men's track pant, T-shirt, 5 sleeve, half sleeve, shirt, full sleeve, hoodies, இந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கே வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா.
என்ன ப்ரைஸ்ல நம்ம ஸ்டார்ட் ஆகுது?
ஆனால் நம்ம வந்து 50 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க. 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹை ரேட்டே வந்து 130 ரூபாயிலேயே முடிச்சிருவாங்க. 130 ரூபாய்க்குள்ளேயே உங்களுக்கு shirt, 5 sleeve, full sleeve எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் பார்த்துலாமாண்ணே?
எல்லாமே பார்த்துடலாங்க. லைனாக அப்படியே காமிச்சிடுறேன்.
ஓகேண்ணே, காட்டுங்கண்ணே. ஓகேண்ணே.
இந்த இது வந்து நம்ம ஸ்டார்டிங் சொன்னது 50 ரூபா ரேட்டுங்க. இது 50 ரூபாங்க.
50 ரூபா,
இது வந்துட்டு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 82 ரூபா.
82 ரூபா,
இந்தாங்க, இது வந்து உங்களுக்கு 75 ரூபா வரும்.
75 ரூபா. அண்ணா இது ஒரு கட்டுக்கு எவ்வளோண்ணா இருக்கும் இது?
75. ஆனால் எல்லாமே 15 18ங்க. 6 கலர் வர்ற பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18 பீஸ் வரும். 5 கலர் வந்தால் 15 பீஸ் வருங்க.
ஓகே ஓகே.
இது வந்து XXL வரைக்கும் வரும். 78 ரூபாங்க.
78 ரூபா,
78 ரூபா. நீங்கள் அந்த 50 ரூபா பார்த்தீங்கன்னா அதுலேயே ஃபுல் ஸ்லீவ் 68 ரூபா வருங்க. இது 68 ரூபா தான்.
68 ரூபா தான்.
இந்தாங்க, இதுக்கே இது வந்து பிரிண்ட் ஃபுல் பெரிய பெரிய பிரிண்ட் வர்றதே வந்து நம்மக்கிட்ட வந்து 72 ரூபா தான். இது 72 ரூபா தாங்க.
72 ரூபா தான்.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 68 ரூபா. வெறும் பிளாக் மட்டும் வாங்கிக்கலாம்.
68 ரூபா,
68 ரூபா. இது வந்து 80 ரூபாங்க. இது இந்தாங்க, இது 70 ரூபா.
வெறும் 80 ரூபா. 70.
இது 70 ரூபாங்க. எல்லாத்துலேயுமே வந்து 70 ரூபாய்ங்கிறனால உங்களுக்கு வந்து குவாலிட்டி, ஸ்டிச்சிங்கில் குவாலிட்டி இருக்காது. அந்த மாதிரிலாம் நீங்கள் எதை பற்றி பயப்பட வேண்டாம்.
ஓகே,
எல்லாத்துலேயுமே பிரிண்ட் வந்து ஒரு கட்டு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பிரிண்டட் ஐட்டம் வந்து எந்த ஒரு கட்டு எடுத்தீங்கனாலும் ஒரே கட்டில் 3 பிரிண்ட் 4 பிரிண்ட் வந்துடும்.
சூப்பர்ண்ணே.
அவங்க கஸ்டமருக்கு வந்து எப்படி விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ரேட்டு வந்து 68 ரூபாங்க. இதோட ரேட்டு.
68 ரூபா.
இந்தாங்க, இது வந்து 70 ரூபா.
70 ரூபா. இங்கே பாருங்க,
இது வந்து ஜக்காட் ஃபேப்ரிக்கு. இதோட ரேட்டு வந்து 93 ரூபா. இது வந்து XL, double XL, triple XL வரைக்கும் வருங்க.
93 ரூபா.
ஆமாங்க. இது வந்து மார்ஸ் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு எல், XL, double XL 3 size வந்துடும். இதோட ரேட் வந்து 78 ரூபாங்க.
78,
இந்தாங்க, இது 75, ஆல் ஓவர் பிரிண்ட் 75.
75.
ஆமாங்க. இது வந்து நருட்டோ டிஷர்ட் 70 ரூபா. உங்களுக்கு இதில் வந்து பிரிண்ட் மாறிக்கிட்டே இருக்குங்க.
ஓகே,
நான் பிரிண்ட்டை பற்றி டிசைன் பற்றி நீங்கள் எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். நம்மக்கிட்ட எம்எல் XL இல்லாமல் பெரிய சைஸ்லேயே வந்துட்டு ஒரு 6-7 வெரைட்டி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
6 7 வெரைட்டி.
வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3XL, 4XL, 5XL வருங்க. இது வந்து உங்களுக்கு 88 ரூபா தான் ரேட்டுங்கண்ணா.
ஓகே
ஆமாங்க. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்பேண்டெக்ஸ் மெட்டீரியல் மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணுறோம்.
ஓகே
ஸ்பேண்டெக்ஸ் இல்லாத ஐட்டமே நம்ம பண்ணுறதே கிடையாது. இதோட ரேட் வந்து 88 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா XL, double XL, triple XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL வந்து 109 ரூபா வருங்க.
ஓகே,
சைஸ் பெருசாக இருக்கனால அந்த ரேட்டுக்கு ரேட் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா வரும். அதுலேயே 80 ரூபா.
80 ரூபா தான். ஓகே,
இந்தாங்க, இது 70 ரூபாங்க.
இதெல்லாம் 70.
70 ரூபா. இந்தாங்க, இது 70 ரூபா. அதே மாதிரி நம்மக்கிட்ட இந்த ரேட்டில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து எடுக்கிறீங்கனாலும் கடைக்காரங்களுக்காக நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். வந்து எப்போ எடுத்தீங்கனாலும் நீங்கள் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
டிஸ்கவுண்ட்டும் இருக்குது இதில்.
டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இந்தாங்க, இது வந்து 87 ரூபா.
87 பாருங்க.
இந்தாங்க, 3 கட்டன்ஸ் பார்த்தோமா, 3 கட்டன்ஸ் வந்து உங்களுக்கு 68 ரூபா. ஒரு கட்டன்ஸ் கம்மியாகிறனால 2 ரூபா கம்மி பண்ணி 66 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து உங்களுக்கு கலர் நிறைய கலர் வருங்க.
66,
இதெல்லாம் வந்து நமக்கு ரெகுலராக போயிட்டு இருக்கிற ஐட்டம். இது வந்து ரேட் வந்து 70 ரூபா வருங்க. இதோட ரேட்டு 70 ருபீஸ்.
70.
இந்தாங்க, இது 64.
ஓகே, 64 தான்.
இந்தாங்க, இது வந்து 62.
62. ஓகே,
இந்தாங்க, இது வந்து பெரிய சைஸ் வர்றது உங்களுக்கு 82 ரூபா வரும்.
82 தான்.
இந்தாங்க, ஃபுல் ஸ்லீவு ஃபுல் ஒர்க்கோட இருக்கிறது டிசைன் ஃபேப்ரிக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 88 ரூபா வருங்க.
ஓகே, 88 தான்.
அதுலேயே வந்துட்டு பெரிய பெரிய டிசைன் வரும். இதோட ரேட் ஆஃப் ஸ்லீவுங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 73 ரூபா வருங்க.
73. இதுல நிறைய கலர் சார்ட் இருக்கா?
கலர்ஸ் வருங்கண்ணா, கலர்ஸும் மாறும், டிசைனும் மாறும்.
ஓகே,
இந்தாங்க, இந்த ஸ்டைப்டெல்லாம் வந்து 70 ரூபா ரேட்டுங்க.
70. ஓகே, 67.
இது வந்து 67 ரூபாங்கண்ணா. ஸ்போர்ட்ஸ் டைப்புங்க, 67. ஃபுல் எம்போஸ்ட் ஃபேப்ரிக் 90 ரூபாங்க இது.
இங்கே பாருங்க, 90 ருபீஸு. இதெல்லாம் வெளியில் எவ்வளோ விற்பாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு ரேட்டாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே,
இது வந்து பெரிய சைஸே வந்து உங்களுக்கு 112 ரூபா தாங்கண்ணா ரேட்டு.
112 ரூபா.
ஆமாங்க. இது வந்துட்டு ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கோ சேம் அதே கலருக்கு பின்னாடி ப்ளைனாக இருக்கும்.
ஓகே, ஓ, அதே மாதிரியே வந்துடும்.
அதே மாதிரியே வந்துடும். இதோட ரேட் வந்து 83 ரூபாங்க.
ஓகே, 83.
83 ரூபா. M to XXL வரைக்கும் வரும். 6 கலர் இருக்கும், 4 சைஸ் வந்துடும். ஒரே ரேட்டு 83 ரூபா தாங்கண்ணா.
ஓகே,
நாங்கள் ஜக்காரில் வந்து regular sleeve L, XL, double XL வரும்.
jacquard.
இதோட ரேட் வந்து 95 ரூபா வருங்க.
ஓகே
இதோட கொட்ஸ் வந்து முன்னாடி எழுதிக்கிற லெட்டர் வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே
இந்த மாதிரி ட்ரஸ்ட் your Crazy ideas இந்த மாதிரி நிறைய மாறி மாறி வரும். அளவுன்னு அந்த மாதிரி எல்லாம். இது வந்து ரெகுலர் ஸ்லீவில் எல், XL, double எக்ஸ்எல்லுங்க. இதோட ரேட்டு 80 ரூபா தாங்கண்ணா.
ஓகே, 80 ரூபா தான். ஓகே
நாங்கள் அடுத்து பேண்ட்டு காமிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு எல், XL 2 size வருங்க. சைஸுக்கு வந்து 10 10 பீஸ், 20 பீஸ் கட்டுக்கு வந்துடும். டிஷர்ட் எல்லாமே கலருக்கு ஒன்று, சைஸுக்கு ஒன்று அந்த மாதிரி வச்சு 18 பீஸ் 15 பீஸ் கட்டு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 10 பீஸுங்க. எல்லில் 10, எக்ஸ்எல்ல 10. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 97 ரூபா வருங்கண்ணா.
ஓகே, 97 ரூபா.
90.
98 ரூபாங்க இதோட ரேட்டு.
98 ரூபா.
98 ரூபா வருங்க. இது வந்து டிசைன் ஃபேப்ரிக்கு 105 ரூபா வருங்க இது.
இது சூப்பராக இருக்கே.
ஆமாங்க. இதுலேயே இன்னும் நிறைய ரெடி ஆகிட்டு இருக்குங்கண்ணா.
Okay
இப்போ நம்ம காமிக்கிறது வந்து அவைலபிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கிறோம்.
okay.
இன்னுமே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து டிக்டாக் ஃபேப்ரிக்குங்க.
TikTok.
உள்ளே வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் இருக்கும்.
ஓகே
இது ஃபேப்ரிக் நேம் வந்து டிக்டாக்குங்க.
ஓகே.
இதோட ரேட் வந்து 98 ரூபாங்க. இது வந்து டெனிம். இதுவும் அதே மாதிரி தான் ஹெவி ஜிஎஸ்எம், ஃபுல் ஹெவியாக இருக்கும். இதோட ரேட் வந்து 105 ரூபா தாங்க.
105.
ஆமாங்க. இது வந்து கிரிண்டல் ஃபேப்ரிக்லேயே பிக் சைஸுங்க. பிக் சைஸ் பெரிய பெரிய ஆளுக்கு போடலாங்க நல்லாவே.
ஓ, பெரிய சைஸு. ஓகே ஓகே.
இதில் வந்து நம்மகிட்ட XXL XXXL ரெண்டு சைஸ் இருக்குது. 120 ரூபாங்க ரேட்டு. இது வந்து 93.
93 ரூபா தான்.
93 ரூபா தாங்க. இது வந்து எல் XL, இது 3XL XXL size வந்து பாருங்கள்.
ஓகே.
எல் எக்ஸ்எலுக்கும் பெரிய சைஸ்க்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம்.
பெருசாக. ஓகே
இந்த மாதிரி வந்து வருங்கண்ணா சைஸஸ்.
ஓகே.
சைஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரீ சைஸ் வரும். இது வந்து உங்களுக்கு 105 ரூபா வருங்க. 100 ரூபா வரும்.
100.
இது வந்து 120 ரூபா வருங்க.
ஓகே
சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ரேட் வந்து மாறுங்க.
ஓகே.
பர்முடாஸ் பார்க்கலாங்க.
பர்முடாஸ் 68 ரூபா.
பர்முடாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 68 ரூபாங்க. பர்முடாஸ் ஆமாங்க. பர்முடாஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா பேக்கிங்கில் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் பேக்கிங் வந்துடும். எல் XL XXL மூணு சைஸ் மிக்ஸ் பண்ணி 30 பீஸ் ஒரு பண்டலுக்கு வந்துருங்க. இதோட ரேட் 68. இந்தாங்க இது 67.
67.
ஃபுல்லாகவே ஸ்பேண்டெக்ஸ் இருக்கிற ஐட்டம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுங்க. எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்பேண்டெக்ஸ் ஆகும்.
ஓகே
உங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்து போட்டுக்கிற ஃபீலிங்கே ஸ்டிச்சிங் போகாது. எல்லாத்துலேயும் டபுள் ஸ்டிச்சிங் வந்துடும். ஜிப்பு ஃபுல்லாக குவாலிட்டி வந்துடும். ரெண்டு சைடு பாக்கெட் வந்துடும். பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஆழம் வந்துடும். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சைஸ் வரும் பாக்கெட் ஆழம்.
ஓகே.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 67 ரூபா தாங்க.
67.
ஆமாங்க. இது வந்து ஃபுல் ஹெவி ஜிஎஸ்எம்ங்க. இதோட ரேட்டு 72 ரூபா வருதுங்கண்ணா.
72.
இந்தாங்க இது அது 60 ரூபாங்க.
60.
இதில் வந்துட்டு எல் XL XXL 60 ரூபா. 4XL 5XL இருக்குது 75 ரூபா.
75.
75ங்க. இது கிரிண்டலு. இதோட ரேட் வந்து 68 ரூபாங்க. இந்தாங்க இது வந்து 63 ரூபா. மிலிட்ரியில் 4 வே மிலிட்ரிங்க. இது ரெண்டு பக்கம் இழுத்தாலுமே உங்களுக்கு ஸ்பேண்டெக்ஸ் ஆகும். இதோட ரேட் வந்து 63 ரூபா தாங்கண்ணா.
63 ரூபா.
இது வந்து ஸ்லீவ்லெஸ்ஸுங்க. இதோட ரேட் வந்து 35 ரூபாங்க.
35 ரூபா.
35 ரூபா.
ஓகே
இதில் வந்து உங்களுக்கு 3 சைஸ் வந்துடும், 6 கலர் வந்துடும், 18 பீஸ் கட்டுக்கு வந்துடும்.
ஓகே.
இதோட ரேட் வந்து 53 ரூபாங்கண்ணா. இதில் வந்து உங்களுக்கு சாஃப்டி ரெண்டு ஐட்டம் இருக்குங்க.
53 ரூபா.
இதில் இது ஒரு ஐட்டம், இது வந்து அப்சராங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் 53 ரூபா. இது வந்து டிசைன் ஃபேப்ரிக்லேயே ஸ்லீவ்லெஸ்ஸுங்க. இதோட ரேட்டு 54 ரூபாங்க. அதை விட 1 ரூபா சேர்த்தி வரும். அது எதுக்குன்னா அந்த துணி பிடிக்கிறதுனால 1 ரூபா சேர்த்தி ரெடியாக இருக்காது.
ஓகே.
அடுத்தது வந்துட்டுங்கன்னா ஃபுல் 5 ஸ்லீவ் ஃபேன்சி ஐட்டம் காமிச்சிடலாம். இது வரைக்கும் 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்தோம். 100 ரூபா ஒரு 80 ரூபாய்க்கு கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்தோம்.
ஆமாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே இருக்கிறது நம்மகிட்ட வந்து 5 ஸ்லீவ்ல கரண்ட் ட்ரெண்டிங் ஆர்டிகளே வந்து இவ்வளோ ஐட்டம் வந்து நம்ம ரெடி பண்ணி ஸ்டாக் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இதே மாதிரி வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 to 12 item minimum ready ஆகிட்டே இருக்கும். வேறு வேறு புதுசு புதுசாக ரெடி ஆகும்.
ரெடி ஆகிட்டே இருக்கும். ஓகே.
இந்தாங்க இது வந்து கிரேப்பில் உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து இந்த மாதிரி கட்டன்ஸ் ஒர்க்கோட வந்துடும்.
ஓ, கட்டன்ஸ் ஒர்க்கு.
கட்டன்ஸ் ஒர்க் வந்துடும். முன்னாடி வந்து லெட்டர்ஸ் ஃபுல்லாக மாறி மாறி வந்துடும். இது வந்து உங்களுக்கு நார்மல் ஃபுல் ஸ்லீவ் கிடையாது, ஓவர் சைஸ்டு ஃபுல் ஸ்லீவ். உங்களுக்கு பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குங்கண்ணா.
ஓகே.
பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி யூ கட்டோட வந்து இந்த மாதிரி வருங்க பிரிண்ட். பேக் சைடு வந்து ஃபுல்லாகவே இந்த பிரிண்ட் கவரேஜ் ஆயிரும். இதோட ரேட் வந்து 125 ரூபாங்க. வெறும் அவ்வளோதான், 125 ரூபா தான்.
125 தான். ஓகே.
கட்டுக்கு வந்து 18 பீஸ் வருங்க. இது வந்து வெனமில் ஹெவி GSM 5 ஸ்லீவுங்க.
ஓகே. சூப்பராக இருக்கே.
ஆமாங்க, ஹெவி GSM 5 sleeve. இதில் வந்து உங்களுக்கு கட்டுக்கு 2 பிரிண்ட் வந்துடும். வெறும் 107 ரூபா தாங்கண்ணா ரேட்.
107 ரூபா.
107 ரூபா தான். 18 பீஸ் வருங்க கட்டுக்கு.
ஓகே.
அதே மாதிரி நம்மகிட்ட வந்து 5 ஸ்லீவில் வேறு பக்கம் இல்லாத மாதிரி நம்மகிட்ட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க.
ஓ.
ML XL தான் மெயினாக ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா ரேட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். நம்ம இதை வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா L, XL, XXL அது தனி காம்போ. XL, 2XL, 3XL வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. இது வந்து 3XL சைஸுங்க.
ஓகே.
சைஸ் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. சைஸ் எல்லாம் நம்மளுக்கு ப்ராப்பராக இருக்குங்க. ஸ்டிச்சிங் அதே மாதிரி தான். இதோட ரேட்டு 112 ரூபாங்கண்ணா.
112 ரூபா தான்.
ஆமாங்க. இது வந்து டர்க்கி ஃபேப்ரிக்குங்க.
ஓகே.
டர்க்கி இதெல்லாம் உங்களுக்கு ஃபேப்ரிக் இம்போர்ட்டட் ஐட்டங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 112 ரூபாங்க.
12 ரூபா.
112 ரூபா.
112.
ஆமாங்கண்ணா. இந்தாங்க, இது வந்து பிக் சைஸில் ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு.
ஓ, சூப்பராக இருக்கே.
ஓவர் சைஸ் டிஷர்ட் தான். இப்போ நம்ம இந்த சைடு காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு 5 ஸ்லீவ் மாடல்ஸ் தான்.
ஓகே. ஓகே.
இதோட ரேட் வந்து 120 ரூபா வருங்க.
120.
120 ரூபா பிக் சைஸுங்க. சைஸ் வந்து பாருங்கள், சும்மா அந்த 120 ரூபாய்க்கு சின்ன சைஸ்லாம் கிடையாது.
ஓகே.
நல்லாவே ஃபுல் பெரிய சைஸுங்க இது. இந்த அளவுக்கு வந்துடும். இதோட ரேட்டு 120 ரூபாங்க. இந்தாங்க, இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட்டு 100 ரூபா வருங்கண்ணா உங்களுக்கு.
100 ரூபா தான்.
100 ரூபா தான். இதோட கட்டு பாருங்க, மேலே இருக்கு பாருங்க. நம்ம ஸ்டாக் இல்லாத ஐட்டம் வந்து நம்ம காமிக்கிறது இல்லை.
ஃபுல்லாக இருக்குது.
அது ஸ்டாக் இல்லாத ஐட்டம் இந்த மாதிரி எடுத்து கீழே வச்சுருவோம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாமே முடிஞ்சு போன ஐட்டம். இதெல்லாம் தீர்ந்ததுனால எடுத்து கீழே வச்சிருக்கிறோம். மறுபடியும் ரீஸ்டாக் என்ன கஸ்டமர் ஆர்டர் சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி மேலே வச்சுக்குவோம்.
ஓகே.
இதில் வந்தாங்கன்னாலே எப்போ வந்தாங்கன்னாலும் 100 to 150 item ரெடியாக இருக்கும். வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாங்க. இது வந்து டெனிம் ஃபேப்ரிக்கில் ஃபுல் ஸ்லீவுங்க. டெனிமில் ஃபுல் ஸ்லீவு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 ரூபா தாங்கண்ணா. இது வந்து ஜார்டனில் கட்டன் டைப் வருங்க. இதில் வந்து என்னென்னா இந்த மேலே என்ன கலர் வருதோ, பேக்கில் என்ன கலர் வருதோ சேம் அதே கலரில் தான் ஃப்ரண்ட்டில் பிரிண்ட் அடிச்சிருக்கும். எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது ஃப்ரண்ட்டு பேக் சைடு இந்த மாதிரி வருங்க. இதோட ரேட்டு 105 ரூபாங்கண்ணா. என்ன இது வந்துட்டு இது அதே சேம் கான்செப்ட் தான். இதில் வந்துட்டு கீழே ஃபுல் ஒயிட் வந்துடும். மேலே வர கலரில் கீழே பிரிண்ட் அடிச்சிருக்கும். சைடில் வந்து ஒயிட்டோட கலர் பிரிண்ட் அடிச்சிருக்கும். இதோட ரேட் வந்து 112 ரூபாங்க. இந்தாங்க, இது வந்து மேரியோ ஃபேப்ரிக்கு ஃபுல் ஸ்பாண்டெக்ஸ் ஐட்டம். இதோட ரேட் வந்து 118 ரூபாங்கண்ணா. 118 ரூபாய்க்கு வந்து ஸ்வெட் ஷர்ட்டுங்க. இது இருக்குது. இது வாங்க, இது டெனிமில் 5 ஸ்லீவ் 105 ரூபா. இந்தாங்க, இது டைமென்ஷன் சொல்லிட்டு இப்போ நல்லா போயிட்டு இருக்குங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் இப்போ வந்து குறைஞ்சது ஒரு 6-7 ஸ்டைல் இதே டைப்பில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணி வேறு வேறு மாதிரி லெட்டரெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறேங்க.
ஓ.
அது எல்லாமே ஒரு வாரத்தில் வந்துடும் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு. இந்தாங்க, இது வந்து உங்களுக்கு பஃப் பிரிண்டோட சேர்த்து வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு L, XL, XXL வரும். இதோட ரேட் வந்து 115 ரூபாங்கண்ணா ரேட்டு. இந்தாங்க, இது எம்போஸ்டு 5 ஸ்லீவ் டிஷர்ட்டுங்க. வெறும் 98 ரூபா தான்.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து புது புது பிரிண்ட்டுங்கண்ணா. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 105 ரூபா வருங்க. பிரிண்ட்டும் ப்ளஸ் ஒரு ஸ்லீவும் பிரிண்ட் ஆகி வந்துடும். நாங்கள் இந்த ஜார்டன் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வருங்க. இது 105 ரூபாங்க ரேட்டு. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபுல்லாகவே பிரிண்ட்டு வேறு வேறு பிரிண்ட் வந்துகிட்டே இருக்குங்க. எல்லாமே பிளாஸ்டால் பிரிண்ட்டு. பிரிண்ட்டினுடைய குவாலிட்டி வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தெரியும், பிரிண்ட்டு வந்து எதுவுமே போகாது, ரப்பர் மாதிரி இருக்குங்க பிரிண்ட்டு. இதோட ரேட் வந்து 105 ரூபாங்கண்ணா. இந்தாங்க, இது வந்துட்டு 5 ஸ்லீவ் நருட்டோ மாடலில் 5 ஸ்லீவுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 112 ரூபா வருங்க. இந்தாங்க, இது வந்து கிரேப் ஃபேப்ரிக், கிரேப் டிசைனில் வந்து உங்களுக்கு கட்டன் ஒர்க்கோட இருக்கும். இதில் வந்துட்டு லெட்டர்ஸ், இந்த லெட்டர்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொன்றுக்குமே வந்து உங்களுக்கு வேறு வேறு மாதிரி லெட்டர்ஸ் வந்துடும். இதில் ஃப்ரண்ட்டில் என்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோமோ சேம் அதே ஒர்க்கு பேக் சைடு இருக்கும். இதோட ரேட் வந்து 109 ரூபாங்க. இந்தாங்க, இது வந்து காலர், இம்போர்ட்டட் காலர் ஃபேப்ரிக்ங்க. இது காலர் செட்டிங்னே வர ஐட்டம். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 119 ரூபா வருங்கண்ணா. ஃபுல் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே டிசைன் இருக்குங்க. ஆல் ஓவர் ஃபேப்ரிக்லேயே டிசைன் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 119 ரூபாங்க. 3 பட்டன் அடித்து வந்துருங்க. பட்டன் 2 பட்டன் பண்ணுறது இல்லைங்க, 3 பட்டன் பண்ணாதான் அது கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிடபிள்யூ ஃபேப்ரிக்கில் பிரிண்டடுங்க, ஆல் ஓவர் பிரிண்ட்டுங்க. இது ஃபாயிலில் எம்போஸ் ஆகிருக்கும், ஃபேப்ரிக்லேயே வர டிசைன் இது. இது வந்து எதுவுமே போகாது, ஃபேப்ரிக் கிளியர் வரைக்கும் இது அப்படியே தான் இருக்கும். இதோட ரேட் வந்து 120 ரூபா வருங்கண்ணா. சைஸ் வந்து M, L, XL, XXL 4 size இருக்குங்க. இந்தாங்க, இது மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட்டு அனிமியில் இருக்குது. இதோட ரேட் வந்து 105 ரூபாங்க. இது வந்து 4 வே லைக்ரால பிரிண்டடுங்க. 4 வே லைக்ரானா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு இழுக்கலாம். ரெண்டு சைடு இழுத்தாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வரும். இதோட ரேட் வந்து 105 ரூபாங்க. நாங்கள் இதோட கலர் சார்ட் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து வந்துடும். ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் வந்துடும். இதை எடுத்தீங்களா இதில் வேறு டிசைன் இருக்கா, இதை எடுத்தீங்களா இதில் வேறு டிசைன் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி கலர் சார்ட் வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிகிட்டே இருப்பாங்கண்ணா. நான் இந்த 5 ஸ்லீவ் வந்து 100 ரூபா வருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட்டு. இது வந்து எல், XL, XXL வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் என்ன பேட்டர்ன் பண்ணியிருக்கிறோமோ சேம் அதே பேட்டர்ன் பின்னாடி இருக்கும். இதோட ரேட் வந்து 98 ரூபா தான். XXL வரைக்கும் வரும். இந்தாங்க, இது பாருங்கள், பெரிய சைஸு. பெரிய சைஸில் வந்து ஃபுல் ஸ்லீவுங்க. எல், XL, XXL full sleeve. இதோட ரேட் வந்து 120 ரூபா வருங்க. 123 ரூபா வரும். உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஸ்டிச்லேயுமே டபுள் ஸ்டிச் இருக்கும், எல்லா ஜாயிண்ட்லேயுமே. இந்த டபுள் ஜாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேப்ரிக் ரேட், அந்த ரேட் ஃபேப்ரிக் ரேட்டே வந்து ஜாஸ்தி. இந்த மாதிரி ரேட் கொடுத்து எடுத்து இந்த வேலைக்காக வந்து தரம் கம்மி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நாங்கள் அடுத்தது வந்து ஷர்ட்டு. இந்த ஷர்ட் மாடல் இருக்குங்கண்ணா.
ஷர்ட் மாடலு.
ஒரு 10 ஐட்டத்துக்கு மேலே பண்ணுறேங்க. எல்லாமே நம்ம ரெகுலர் பார்ட்டிக்காக பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ வந்துட்டு நம்ம கடைக்கு வந்து கொஞ்சம் லோடு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு 10-20 நாள் வந்து ஒரு 20, 15, 10 ஸ்டைல் நம்மகிட்ட எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. இதோட ரேட் வந்து 122 ரூபா தான்.
120.
122 ரூபாய்க்கு ஷர்ட்டுங்க. அதுவும் 5 ஸ்லீவ் மாடலு. உங்களுக்கு பட்டன் ப்ராப்பராக வந்துடும். கியூபன் காலர் வச்சு 5 ஸ்லீவ் ஷர்ட்டுங்க. இது சைஸ் வந்து பார்த்துக்குங்க, சின்ன சைஸ்லாம் கிடையாது, ப்ராப்பராக இருக்க சைஸுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 122 ரூபா தான். டிஷர்ட்டை விட ரேட் கம்மிங்க. இந்தாங்க, இது வந்து ஹுட்டீஸுங்க. இது டர்க்கிஷ் டைப் ஹுட்டி. இதில் வந்து உங்களுக்கு இங்கே பேட்ச் ஸ்டிச்சிங் பண்ணியிருப்போம். பேட்செல்லாம் வந்து உங்களுக்கு ஃபியூசிங் பேட்ச் கிடையாது, பிஞ்சு போகிறக்கு அது மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இதோட ரேட் வந்து 120 ரூபாங்கண்ணா.
இது டர்க்கியில் வந்து ஸ்வெட் செட்டுங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்பேண்டெக்ஸ் இருக்குங்கண்ணா. நீங்கள் நம்மக்கிட்ட ஸ்பேண்டெக்ஸ் இருக்காமல் போயிருமோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். வந்து பார்க்கட்டும், வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சது என்னவோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. இது லூப் நெட்டில் 2 ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இது வந்து இப்போ சம்மருக்காக நம்ம ஆல்ரெடி போயிட்டுருக்கு. சம்மருக்காக வந்து ஒரு 10 ஐட்டம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அது வந்து உங்களுக்கு 1 by 1 வந்துருங்க. இதோட ரேட் வந்து இதில் வந்து 2XL, 3XL, 4XL வரைக்கும் வருங்க சைஸஸ். இதோட ரேட்டு 115 ரூபாங்கண்ணா. இதோட ரேட்டு 108 ரூபாங்க.
108 ரூபா இந்த டிசைனிங்.
108 ரூபா கிரேப். ஆமாங்க, கிரேப்பில் வந்து ஆல் ஓவர் லெட்டர் பிரிண்ட் வந்துடும், ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதோட ரேட்டு வந்து 108 ரூபாங்க. நாங்கள் டை அண்ட் டை லூப்பர் ஃபேப்ரிக்குங்க இது. இப்போ இந்த லூப்பர் வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு 7-8 வெரைட்டி இருக்குங்க. இப்போது இது வந்து இப்போ லூப்பர் நல்லா போகிற ஐட்டங்க இது. இதில் வந்து உங்களுக்கு உள்ளே வந்து லூப் நெட் மாதிரி இருக்குது, கண்டென்ட்டு லூப் நெட் மாதிரி இருக்கும். ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குங்கண்ணா இது. இதில் வந்து 3 குவாலிட்டி இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி தான் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் குவாலிட்டியில் எந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு துணி வந்துட்டு உள்ளே அந்த நார் நாராக வெளியில் வந்துடும்.
ம் ம்
அந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு போட்டிருக்கும் போது அந்த ஒரு மாதிரி அரிக்கும். இதில் வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஓகே.
இதோட ரேட் வந்து 125 ரூபாங்க. இது வந்து ட்வில் ஃபேப்ரிக்ஸில் ட்வில் செக்ஸில் வந்து ஹுட்டீஸுங்க. இது ஃபுல் ஹெவி ஜிஎஸ்எம்னா பிரிண்ட் வந்து உங்களுக்கு வேறு வேறு பிரிண்ட் நிறைய வருங்க இதுலேயும். அதே மாதிரி தான் இதோட ரேட்டு 132 ரூபாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்டு நீங்கள் எது வந்தீங்கனாலும் சரி அந்த கட்டு எது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து வருங்க கலர்ஸு ஃபுல்லாகவே டார்க் கலர்ஸு. இந்த ஷர்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வரும். இந்த மாதிரி லைட் கலர்ஸ். ஒவ்வொரு ஐட்டத்துக்குமே வந்து கலர் சார்ட் மாறும், டிசைன்ஸ் மாறும்போது அந்த டிசைனுக்கு இந்த கலர்ஸ் போட்டால் நல்லா இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறேங்க. அடுத்து வந்து இது சிக்மா ஃபேப்ரிக்கில் ஹுட்டீஸுங்க. இதோட சிக்மா இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டிஷர்ட்டே வந்து உங்களுக்கு 128 ரூபா தான்.
சிக்மா
அதே மாதிரி நம்ம ஹுட்டீஸ் எல்லாமே கேப் சைஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்குங்க. தலை வந்து சின்னதாக இருக்கிறது போட்டால் டைட்டாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது.
சின்னதாக இருக்கிறது அப்படிலாம் இருக்காது.
போட்டால் தலை ஃபுல்லாக கவர் ஆகும். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு கவரேஜ் ஆயிரும். இதோட ரேட் வந்து 122 ரூபாங்க. சைஸ் வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எல்லா பக்கம் பாருங்கள், எல்லா பக்கம் பார்த்துட்டு கூட வந்து உங்களுக்கு எங்கே திருப்தியாக இருக்குதோ அங்கே எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 128 ரூபா. இந்த இது வந்து டிசைன் ஃபேப்ரிக்ங்க. கிரேப்பில் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். ஃபுல்லாகவே ஃபேப்ரிக்லேயே வந்து அவ்வளோ ஒர்க் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து இது இம்போர்ட்டட் ஐட்டங்க. இது ஃபேப்ரிக் ரேட் வந்து ரொம்பவுமே ஜாஸ்தி வருதுங்கண்ணா. நம்ம வந்து இப்போ நான் போட்டிருக்கிறது இதே ஃபேப்ரிக்கில் ஷர்ட் போட்டிருக்கிறேங்க, 5 ஸ்லீவ் ஷர்ட்டு.
ஓகே
இதோட ரேட்டு வந்து 130 ரூபாங்க. இது வந்துட்டு கிரேப்பில் ஹுட்டீஸு 118 ரூபாய்க்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடும் பிரிண்ட் அடித்து ஹுட்டீஸ் வந்துடும். 118 ரூபா தாங்க. சைஸ் வந்து 3 சைஸ் வந்துடும். இது வந்து மேரியோ ரிப்பில் வந்துட்டு ஃபுல் ஸ்லீவுங்க. இதோட ரேட்டு 117 ரூபாங்கண்ணா. எல்லாமே நீங்கள் வந்தாங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குமோ, இது இந்த ரேட்டோ அப்படியெல்லாம் வந்து எதுக்குமே பயப்பட வேண்டாங்க. நான் சொல்கிற ரேட்லேருந்து எதுவுமே மாறாது. எல்லாமே 135 ரூபாய்க்கு அந்த ஒரு ரேட் இருக்குது. அதை கணக்கு பண்ணி வாங்க, அதுலேருந்து எல்லாமே கம்மி தான், பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்தாங்க இது வந்து 110 ரூபாங்க. இந்தாங்க இது வந்து ட்வில்லில் வந்து டெனிம் உட்டீஸ். இது டெனிம்லேயே வந்து டெனிம் ஃபேப்ரிக்லேயே உட்டி வந்துடும். இதோட ரேட்டு 116 ரூபா. நாங்கள் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபுல்லாக கவரேஜ் வர்றது 108 ரூபா தான் பிரிண்டடுங்க. நாங்கள் இது 105 ரூபா. நாங்கள் இது 94 ரூபா.
எடுத்து அள்ளி எடுத்துக்கிட்டே இருக்கீங்களே.
இதே மாதிரி வந்துட்டே இருக்குங்கண்ணா கலெக்ஷன்ஸு. இது இன்னும் ஒரு 10-20 நாள் கழிச்சு வந்து பாருங்கள், இன்னுமே நிறைய புதுசு வந்துடும்.
அது 95 ரூபாங்க அந்த கட்டன்ஸ் டைப்பு. இது 108 ரூபா வருதுங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ புதுசு புதுசாக போட்டிருக்கிறேங்கண்ணா. ஃபேப்ரிக் மாற மாற டிசைன்ஸ் மாற மாற எடுத்து நம்ம நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணுறோங்க. இது வந்து கிரேப்பில் வந்து இந்த மாதிரி மேலே வந்து பிரிண்ட் அடிச்சு வந்துடும். இதில் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் அதே மாதிரி சேம் பிரிண்ட் வந்துடும். 110 ரூபா தான் ரேட்டுங்க. இந்தாங்க, இது வந்து டை அண்ட் டை லூப்பர் ஃபேப்ரிக்கில் 5 ஸ்லீவுங்க. 115 ரூபாங்க. கலர்ஸும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸும் மாறிக்கிட்டே இருக்குங்கண்ணா. நாங்கள் இது கிரேப்பில் வந்து பிக் சைஸ் 5 ஸ்லீவுங்க. XL, XXL, XXXL வரைக்கும் வரும் சைஸஸ். பிரிண்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரிண்ட் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி வரும். 115 ரூபாங்கண்ணா ரேட்டு. இந்தாங்க, இது வந்து டர்க்கி ஃபேப்ரிக்கில் உட்டீஸுங்க. இதோட ரேட்டு 120 ரூபாங்க. இந்தாங்க, இது பிக் சைஸில் டிசைன் ஃபேப்ரிக்குங்க. ஃபுல்லாகவே டிசைன் இருக்கும். ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே அப்படியே மின்னும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 125 ரூபாங்கண்ணா. இந்தாங்க, இது 100 ரூபா வரும் 5 ஸ்லீவு. முழுக்க முழுக்க கடைங்களுக்காக நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோங்க. கடை வந்து எங்கே இருந்தாலும் சரி நம்ம நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணாங்கனாலே போதும், கேட்லாக் லிங்க் ஆட்டோமேட்டிக்காக அனுப்பிச்சி கொடுத்துடலாம். அவங்க பார்த்துட்டு புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வந்து ஒரு டைம் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டுங்க. எல்லாமே ஃபேப்ரிக் தெரியணும் அவங்களுக்கும்.
ம்.
ஃபேப்ரிக் பார்க்கணும், ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி கடைக்காரங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி அவங்களுக்கே வந்து இந்த புதுசாக 1 2 ஃபேப்ரிக் சொன்னால் தெரியாதுங்க. கிரேப்பு தெரியும், அப்புறம் இந்த டின் தெரியும், டில்லு தெரியும், இந்த மாதிரி ஐட்டம் தெரியும்.
ஸோ நேரில் வந்தால் தான் உங்களுக்கு அந்த கிளாத்திங் தெரியும். ஓகே.
ஆமாங்க, அவங்க தொட்டு பார்க்கட்டுங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு. ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
கண்டிப்பாக.
இதோட ரேட் வந்து 110 ரூபாங்க. எல்லாமே நீங்கள் பிரிண்ட் வந்துட்டு நீங்கள் ஒரு டைம் இந்த பிரிண்ட்டையும் பாருங்கள். இந்தாங்க, இதுவும் பாருங்கள், இதுவும் வந்து பாருங்கள். பிரிண்ட் எந்த அளவுக்கு வந்து ஃபேப்ரிக்கோட மெர்ஜ் ஆகிருக்குதுன்னு பாருங்கள். எதுவுமே போகாதுங்க, அப்படியே தான் இருக்கும். இதோட ரேட்டு 110 ரூபாங்கண்ணா. இந்தாங்க, நான் சொன்னல ஹை ரேட்லேன்னு சொல்லி, அது இந்த ஐட்டம் தான்.
ஓகே.
இதோட ரேட் வந்து 135 ரூபா வருதுங்க. ஃபேப்ரிக் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. அதே மாதிரி சைஸ் வந்து நம்ம இதில் பெரிய சைஸ் போட்டிருக்கிறோம். L, XL, XXL. இந்த XXL size வந்து பாருங்கள், எனக்கு பெருசு இது. XXL size வருங்க இது. இதோட ரேட் வந்து 135 ரூபாங்கண்ணா. நாங்கள் இது வந்து லூப்பரில் வந்து வரும் 90 ரூபாய்க்கு 5 ஸ்லீவுங்க. இது வந்து செட்டு வைஸுங்க. செட்டு 120 ரூபா வருங்க இது.
ஓகே.
இந்தாங்க, இது பாப்கார்னில் 106 ரூபாங்க இது.
106.
106 கிட்ஸில் இருக்குது. கிட்ஸில் எல்லாமே வந்து ஒரு 10 ஐட்டம் தான் இருக்குங்க. அதனால் வந்து பெருசாக காமிக்கல. எது பண்ணால் வெரைட்டி வேணுங்க. வெரைட்டி ரெடி பண்ணிவிட்டு நம்ம தனியாக காமிச்சிக்கலாங்கண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம காமிச்சோம், இப்போ இது வரைக்கும் வந்து சாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆமாம்.
சாம்பிள்ஸில் இல்லாத ஐட்டமே வந்து சாம்பிள் வைக்காததே வந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஒரு 10 ஸ்டைல் இருக்குதுங்க.
கொட்டி கிடக்கு.
10-20 ஸ்டைல் வந்து சாம்பிள் வைக்காத ஐட்டமே இருக்குதுங்க.
ஓகே.
இதெல்லாம் வந்து நம்ம சாம்பிளே காமிக்கல. இந்த மாடல் காமிக்கல, அதுக்கப்புறம் வந்து இது காமிக்கல. டை அண்ட் டை காமிச்சோம். அது வந்து இந்த ஐட்டங்க இங்கே இருக்குது பாருங்க. இதுதான் வந்து நம்ம காமிச்சோம்.
அதுலேயே நிறைய இருக்குது டைன் டைலே.
டை அண்ட் டைலே நிறைய இருக்குங்க. இதுதான் நம்ம சாம்பிளில் காமிச்சோம். இதெல்லாம் வந்து சாம்பிள் காமிக்காத ஐட்டம் பாருங்க. இது காமிக்கல பாருங்க. இந்த பேண்ட்டெல்லாம் காமிக்கல. இதெல்லாம் எதுவுமே நம்ம சாம்பிள்லேயே காமிக்கலைங்க. அது மாதிரி நீங்கள் வந்து பார்க்குறாங்க, நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம கஸ்டமருக்கு மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. இது வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் காமிக்காத ஐட்டம். சாம்பிள் காமிக்கல, ஆனால் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. இது மேலே இருக்கிறது ஃபுல்லாக இதுதான். 600 பீஸ் வெட்டி இருக்குதுங்க.
இந்த பேண்ட்டும் அதே மாதிரி தாங்க. இந்த பேண்ட்டெல்லாம் சாம்பிள் காமிக்கவே இல்லை. இதோட ரேட்டு வந்து நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஒரு மெயினாக ஒரு 50 ஸ்டைலுக்கு மேலே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே சொல்லிக்கலாங்க.
ஓகே.
மார்க்கெட் ரேட்டை விட சொல்லணும்னா மார்க்கெட் ரேட்டை விட 6 ரூபா டு 8 ரூபா இந்த ஐட்டத்துலேயே கம்மி வரும். நீங்கள் மற்ற ஐட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட 10 டு 20 ரூபா சாலிடாக கம்மியாக இருக்குங்க.
ஓகே.
சைஸும் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டோம், ஸ்டிச்சிங் குவாலிட்டி எல்லாமே பார்த்து எடுத்துக்கிட்டுங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே பார்த்தீங்களா, இது எல்லா ஐட்டமே இதெல்லாம் வந்து 600 to 700 piece இருக்குதுங்களா.
ஆமாம்.
இதே மாதிரி தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வாங்க வாங்க எல்லாம் பார்த்துடலாம். மேலே பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்டாக் இல்லாமல் வந்துட்டு நம்ம ஐட்டம்ஸ் வச்சிருக்கிறதே இல்லைங்கண்ணா. என்ன வந்து அவைலபிள் இருக்குதோ, என்ன வந்து நம்ம பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி செலக்டிவாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ஓகே.
ஃபுல்லாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை 2400 பீஸ் இப்போ கடைசியாக விட்டது மட்டும் 2400 பீஸுங்க. இந்த மாதிரி வந்து வந்துடும். இது ஃபுல்லாகவே அந்த ஐட்டம் தான். நீங்கள் இது பாருங்கள், உள்ளே எல்லாமே பார்த்துக்குங்க. ஃபுல்லாக புது புது டிசைன்.
இல்லை, எங்கே பார்க்குறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு.
இந்த மேலே அந்த கட்டன்ஸு. ஆமாங்க, இது வந்து அந்த சர்ட்டனுடைய கட்டுங்க.
ஓகே,
இது மாதிரி வந்துட்டு எப்போ வந்தாங்கன்னாலும் கஸ்டமருக்கு வந்து இல்லைங்காம பீஸு வந்து வெரைட்டி கொடுத்துட்டே இருக்கலாங்க.
கொடுத்துட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே வாங்க, அப்படியே வந்து பாருங்க. இதெல்லாம் இந்த நருட்டோட ரேட்டு கம்மியாக இருக்கிற ஐட்டம்ஸு. இதே வந்து பாருங்க ஃபுல்லாக இருக்குதுங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட இன்னும் 2 குடோன் இருக்குங்க. அதை வந்து நம்ம இப்போ காமிக்கல இப்போ.
ஓகே, ஏன்னா ஆல்ரெடி வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, அப்படியே வாங்க.
ஓகே,
இதெல்லாம்
என்ன ஃபேக்ட்ரி டூரு?
வந்து உங்களுக்கு ஃபுல் டார்க் கலர்ஸ் வந்துடும்.
ஓகே.
கட்டு வந்து நீங்கள் எது வாங்கினீங்கனாலும் நம்மக்கிட்ட ஓப்பன் பண்ணி வராது. சைஸ் வந்து தனித்தனியாக பிரித்து வராது. இந்த மாதிரி செட்டு செட்டாக தான் எடுக்கணும். இதில் இந்த கலர் சார்ட் பார்த்து இப்படி இருக்குதுங்களா. இது நம்ம அந்த பெரிய சைஸ் சொன்னோம் இல்லைங்க, 135 ரூபாய்க்கு கட்டு பாருங்க. ஒரே கட்டு எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அப்போ வந்து ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி வந்து பார்த்துங்க. ஃபேப்ரிக் வந்து எவ்வளோ திக்காக இருக்கும், எந்த அளவுக்கு ஹெவி GSM போட்டிருக்கிறேன்னு சொல்லி தெரிஞ்சிருங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை புது கடை ஓப்பன் பண்ண போகிறேன், ஆனால் குறைஞ்ச முதலீட்டில் அதிகமாக எனக்கு வந்து லாபம் கிடைக்கணும்னாலும் இந்த மாதிரி ஃபேக்ட்ரி நீங்கள் விசிட் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 யூனிட் வந்து இங்கே வச்சிருக்காங்க.
ஆமாங்க,
ஸ்டிச்சிங் யூனிட் தனியாக இருக்குது, டை பண்ணுற யூனிட் தனியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் யூனிட் தனியாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரிங்க இது. ஃபேக்ட்ரியோட லொக்கேஷன், அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோவில் நான் முன்னாடி சொன்ன நம்பரை கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணி பாருங்க. குறைஞ்ச முதலீட்டில் நிறைய லாபம் பார்க்கணும்னா இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸை வந்து நீங்கள் விசிட் பண்ணாதான் அது முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்டான வீடியோ, நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஆஃபரில் இந்த ஈஷா கார்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுவோம். Thank you bro.
கண்டிப்பாங்க. ஓகே.